ஒரு முஸ்லிம், நானும் நீங்களும் அடுத்த முஸ்லிமுடைய மானத்தை எந்த அளவு பாதுகாக்க வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, ஒருவன் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான். ஒருவன், ஒரு முஸ்லிம் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான் என்ற கண்ணால நான் காண்றேன், என்ற கண்ணால நான் காணுகிறேன். இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லும்? நீ வாய் திறக்க கூடாது, நீ வாய் திறக்க கூடாது, உன்னை போன்று 4 பேர் அதை காணும் வரையிலே. அன்பார்ந்தவர்களே, கண்ணால காணுகிறேன், 100க்கு 100% விபச்சாரத்தை காணுகின்றேன். இதை பப்ளிக் பண்ணினா இஸ்லாமிய கவர்மெண்ட் என்ன தெரியுமா கேட்கும்? அவர்கள் விபச்சாரம் செய்ததற்கு 4 சாட்சியை காட்டுண்டும். 4 சாட்சி உங்களோட பேச்சை கேட்டவர்கள் அல்ல, நீங்கள் கண்டது போன்று அந்த 4 பேரும் கண்டிருக்க வேண்டும், பார்த்திருக்க வேண்டும் கண்ணால. இல்லண்டா இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லும்? கண்ட விபச்சாரத்தை வாய் திறந்து பேசியதற்காக உன்னுடைய முதுகிலே 80 அடி அடிக்க வேண்டும் என்று சொல்லும் இஸ்லாம். ஏன்? அந்த அளவுக்கு அடுத்த மனிதர்களின் மானம் பெருமதியானது, மானம் கண்ணியமானது, அதை சீரழிக்க முடியாது.